அளவியல் எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டுருக்காங்க? இணைகரம், சதுரம், செவ்வகம், சரிவகம், சாய் சதுரம், வட்டம், இதே போல் எல்லா அளவியல் பற்றியும் கொஸ்டின் வந்துடுது. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்துடலாம். இணைகரத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இணைகரத்தின் அடி உயரம் பத்து சென்டிமீட்டர், குத்துயரம் அஞ்சு சென்டிமீட்டர் எனில் இணைகரத்தின் பரப்பு. இதெல்லாம் நீங்கள் ஃபார்முலா மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். இது வந்து நீங்கள் கம்பல்சரி பண்ணி ஆகணும், இல்லைனா நம்ம கொஸ்டின் ஆன்சர் போட முடியாது. இப்போ இணைகரத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா என்னென்னா பி இன்டு ஹெச். இது சிம்பிளானதாக இருக்கும். இணைகரத்தின் பரப்பளவு பிஹெச். பிங்கிறது எவ்வளோன்னா பத்து, குத்துயரம் ஹச் அஞ்சு. ஸோ ஆன்சர் வந்து ஐம்பது சதுர சென்டிமீட்டர். பரப்பளவுனா சதுர சென்டிமீட்டர் தான் போடணும், சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு போடலாம். இது வந்து இணைகரத்தோட பரப்புக்கு ஃபார்முலா வந்து பி இன்டு ஹெச், அவ்வளோதான்.